Nalathamayanthi serial திடீர்னு முடிவுக்கு வர என்ன காரணம் அப்படின்றத பத்தி முதல் முறையா இப்போ நடிகை பிரியங்கா நல்காரி அவர்கள் ரொம்பவே வெளிப்படையா சில உண்மையான விஷயங்களை முதல் முறையா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் நாம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ரோஜா அப்படின்ற மிகப்பெரிய வெற்றி சீரியலை தொடர்ந்து நடிகை பிரியங்கா நல்காரி ஹீரோயினா நடிச்ச சீரியல் தான் சீதாராமன். ஆனா என்ன நடந்துச்சோ தெரியல, அவங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இதை தொடர்ந்து இப்போ மீண்டும் நளதமயந்தி அப்படின்ற ஒரு புது சீரியல்ல நடிகர் நந்தா அவர்களுக்கு ஜோடியா நடிகை பிரியங்கா நல்காரி நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த சீரியல் இன்னும் 150 எபிசோடு கூட வராத நிலையில யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, முதல்ல நடிகை பிரியங்கா சீரியல்ல இறக்குற மாதிரி காட்டி அவங்க சீரியலை விட்டு விலகிட்டதா சொன்னாங்க. அடுத்த ஒரு சில நாள்ல நளதமயந்தி சீரியலே முடிவுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட்ல நடிகை பிரியங்கா நல்காரி இல்லாமலேயே ரீசெண்டா எடுத்து முடிச்சிருக்காங்க. இது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத அதிர்ச்சியை மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை பிரியங்கா நல்காரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நளதமயந்தி சீரியலை நான் பெருசா நம்பி போனேன், ஆனா என்ன நல்லா நம்ப வச்சு ஏமாத்துற மாதிரி இப்போ நடந்துருச்சு. என்னோட கேரக்டரை இறக்குற மாதிரி காட்டி மீண்டும் சுவாரஸ்யமா கொண்டு போறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட் டே ஷூட்டிங்ல எனக்கு அங்க உள்ள சில பேருக்கும் மனக்கசப்பான விஷயங்கள் நடந்துச்சு. அதை தொடர்ந்து என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, சீரியலை முடிக்க போறாங்க. இந்த சீரியல் கண்டிப்பா ரொம்ப நல்லா போக வேண்டிய சீரியல், ஆனா என்ன காரணமா வச்சு சீரியலை முடிக்க போறனால என்னால ஏத்துக்கவே முடியல. ஒரு வெற்றிக்கு அப்புறமா இவ்ளோ தோல்வி வரும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை பிரியங்கா நல்காரி சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் நளதமயந்தி சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.